ஹாய், வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? இப்பவே வா. லஞ்சு? இப்போ டைம் என்ன? 6 ஆச்சா? 6 ஆச்சுல்ல, லஞ்சு சாப்பிட்டீங்களா? Okay okay. Yes, okay okay. Night என்னது? லைக் போட்டு விட்டேன் அத்தை, டன்னு. ஓகே ஓகே சுரேஷ், சாப்பிட்டியா? ஹோட்டல் ஓகே. ஏன் இன்னைக்கு வராதா என்ன?
சாப்பிட்டேன் அத்தை சப்பாத்தி. ஓகேம்மா, எங்க இருக்க? டியூட்டியா? ஆமா அத்தை, இன்று இரவு டியூட்டி. ஓகே ஓகேம்மா. மாமா உடல்நிலை இப்போது எப்படி இருக்குது? நல்லா இருக்காருமா இப்போ, ஓகே தான், பரவாயில்ல. சிந்து வா சிந்து, சாப்பிட்டியா? லட்டு தங்கச்சி, சிந்தண்ணா வாங்க சிந்தண்ணா. என்ன சிந்தண்ணா சாப்பிட்டீங்க? சாப்பிட்ட லட்டு, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நானு இன்னும் சாப்பிடலாமா, இட்லி தான், இட்லி சாம்பார். இனிமே தான் சாப்பிடணும், இனிமே தான் செய்யணும். சாம்பார் இருக்கு, இட்லி மட்டும் ஊற்றி வைக்கணும். கொஞ்ச நேரம் கழிச்சு சூடாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு. தோசை மட்டும் சொல்லாதீங்க, தோசை. இட்லியா? ஆமா, இட்லி நல்ல டிஷ் தானே. என்ன பண்றீங்க? பாத்திரம் தேய்க்கிறேன். சும்மா கொஞ்சம் தான் இருக்கு, சரி கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு கழுவிக்கிட்டு இருக்கேன்.
நீ என்ன சாப்பிட்ட? டெய்லி இந்த ஒர்க்கு தான் உங்களுக்கு. பிரெக்னன்ட் பிரெக்னன்ட் இல்ல, அது பர்மனன்ட். பர்மனன்ட்டுடா. ஐயோ! அட்ட டைப்பு. ம். ரொம்ப நேரம்லாம் இல்ல. கொஞ்சம் தான். கொஞ்சம் தான். ஒரு இன்னொரு 4 பிளேட் இருக்கு, அவ்வளோதான். இப்ப பாருங்க, என் மேல தப்பு இல்ல. எல்லாமே இந்த ஆட்டோ டைப் பண்ற வேல தான். நேத்து நீ செல்வா அண்ணா கிட்ட சொல்லி, செல்வா அண்ணா என்கிட்ட இன்னைக்கு சண்ட. ஸ்பேனர் எனக்கு உங்க ஸ்பேனர் தேவையில்ல எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஸ்பேனர் எடுக்க சொல்லிட்டாரு. தெரியுமா? எவ்வளவு சண்டைன்னு உனக்கு தெரியுமா? ம். அட அவரு விளையாட்டுக்கு பண்ணியிருப்பாரு. விளையாட்டுக்கெல்லாம் இல்ல, உண்மையாதான் சண்டைதான். வந்தா நீயே கேளு, அவரே சொல்வார். அட என்ன லட்டு, சும்மா கூட சொல்லக்கூடாது போல. போச்சு போ, இப்ப எனக்கு செல்வனாக்கு சண்டை. ஒரே சண்டை. என்ன சொன்னாலும் பிரச்சனை பண்ணா அப்புறம் எப்படி பொய் பேச முடியும்? பொய் பேச முடியுமா? பொய் பேசக்கூடாது. அதுக்கு தான் உண்மையவே பேசணும்னு சொல்றாங்க. பொய் இல்ல, போய். போயா?
அதுக்கு என்ன வேர்டுன்னு தெரியல. ஓ. Like and subscribe வந்துட்டாங்க. வாங்க திருநெல்வேலி, சாப்பிட்டீங்களா? பொய் பொய்யா? என்ன பொய்? லட்டு பார்த்தீங்களா? என்னத்த பார்த்த? நீயே கேளு. ஸ்பேனர் எடுக்க சொன்னாரா இல்லையான்னு கேளு. சாரி செல்வண்ணா. இப்ப சாரி சொல்லி என்ன பண்றது? ஸ்பேனர் தான் எடுத்தாச்சு. லட்டு ஹார்ட், உங்களுக்கு ஹார்ட்டு. லட்டு என்ன சமையல்? இட்லிப்பா, இட்லி சாம்பார். இனி ஃபாரூக் சாப்பிட்டீங்களா? இனிமேல் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். செல்வண்ணா. இன்னும் இல்ல பாரு. ஒரே நிமிஷம்.
அடிக்கடி அப்பா வந்துட்டப்பா. இனிமேல் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். செல்வானா ஹார்ட் சாப்பிட்டேன். நீங்க செல்வானா? என்ன இல்லை ஃபாரூக். விளையாட்டுக்கு கூட யார் கூடயும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் லட்டு. ஓ அப்படி இல்லை ஃபாரூக். பேட் கமெண்ட் வந்தால் நம்ம கை சும்மா இருக்காது. டைம் அவுட்டு கொடுத்தா சேனலுக்கு ப்ராப்ளம் வரும். ஏற்கனவே உங்ககிட்ட லட்டு சொல்லியிருக்காங்க, நான் கவனிச்சிருக்கேன். டைம் அவுட் கொடுத்தா கண்டிப்பாக வருத்தப்பட்டு ஓகே. அப்போ அவங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, சொல்லி வருத்தப்பட்டு இருப்பாங்க. ஐயோ ஐயோ மேடம் ஹெட்செட் போட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு பைப்பு திருகவும் அதை திருகவும் திருகவும்னு. செல்வண்ணா எல்லாமே நான் கொளுத்தி போட்டது. ஏன் நீங்கள் வேற சிரிக்கிறாங்க. அட உங்களை வச்சு ஒரு காமெடி பண்ண முடியாது. சிந்து சொல்லு சிந்து, நான் அப்படி சொன்னேனா சிந்து? சொன்னா சொல்லு. எதனா சொன்னேனா நானு? நீயே சொல்லு. நொடிக்கு ஒரு தரம் என்னை நினைக்க செல்வாண்ணா அது வந்து எதனா ஒன்று கொளுத்தி மட்டும் போட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் உன்னை தொலைச்சு கட்டிடுவேன் சொல்லிட்டு. லட்டுலாம் நான் என்னன்னாலும் இங்கே தான் பேசுகிறேன். சரியா? இங்கே தான் பேசுகிறேன். இப்போ இன்ஸ்டாலெல்லாம் வந்துட்டு எதுவும் சொல்லலை. அப்படி சொல்லலை. லட்டுலாம் அப்படி சொல்லலை. பார்த்துக்கோங்க. லட்டெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்கன்னு. ஐயையோ! இவன் இழுக்கிறத பார்த்தாலே வியூஸ் பாருங்க. இந்த நேரம் 50 வியூஸ் இருந்திருக்கும். டைம் மட்டும்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். என்ன பண்றது? வரும். கொஞ்ச நேரத்துல வரும். 9 ஓ கிளாக் போட்டோம்னா வரும். சொல்ல மாட்டாங்க. வரும் வரும். வராம எங்க போயிரும்? சொல்லுங்க. வராம எங்க போயிரும்? வருவாங்க, வருவாங்க, வருவாங்க. That is good girl. இன்னைக்கு என்னன்னா ஓப்பன் பண்ணும்போதே என்னாச்சுன்னா வெளியே போயிடுச்சு லைவ். அப்படி போயிட்டு உள்ள வந்தாலே அந்த லைவ் உருப்படாது. டைம் அவுட் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஹாய் அக்கா, ஹாய் காண்டு, வா காண்டு, சாப்பிட்டியா? லைவ் ஓப்பன் பண்ணி நம்ம கோ கொடுக்கும்போது அது ரிட்டர்ன் ஆகி பேக் போச்சுன்னு வச்சுக்கோங்க. திரும்ப அது என்னதான் நம்ம கோ கொடுத்து உள்ள வந்தாலும் அந்த லைவ் அப்படிதான் இருக்குது. திரும்ப எண்டு பண்ணிட்டு வந்தால் மட்டும் தான் திரும்ப வியூஸ் கிடைக்கும். லட்டு சொன்ன மாதிரி பேசிட்டேன். அக்கௌண்ட்ல அமௌண்ட் இன்னும் கிரெடிட் ஆகல. டே உன்னை பிச்சிடுவேண்டா, பார்த்துக்க சொல்லிட்டேன். சரி அப்படியே இருக்கீங்களா? நான் போய் எண்டு பண்ணிட்டு திரும்ப வரேன். இது ப்ராப்ளம் ஆயிடுச்சு. Live problem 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 flop live. திரும்ப அகைன் வர. நியாஸ் வந்துட்டாப்பா. நியாஸ் வா. நியாஸ் சாப்பிட்டாச்சா? நியாஸ் சாப்பிட்டாச்சா? Fifth like me. Thank you Niyas. சாப்பிட்டீங்களா? நீங்கள் சொல்லிட்டீங்க. அவர் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டாரு. நீங்கள் சொன்ன மாதிரி அவர் அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுடுங்க. யோ போதும்யா, நீயே போதும். ஆமாக்கா சாப்பிட்டேன் சப்பாத்தி. சூப்பர்மா. ஓகே லட்டு. ஓகே நான் போயிட்டு வரவா? திரும்ப வரவா? பின் மெசேஜ் ரிமூவ் பண்ணுறேன். திரும்ப வர போடுறீங்களா பின் மெசேஜ்? ஒரு 5 மினிட்ஸு. ம். டேய் நியாஸ் welcome. 5 மினிட்ஸா? ஓகே. ம். சரி ஓகே. ஒரே நிமிஷம் இருங்க. நான் எண்டு பண்ணிட்டு திரும்ப ஆன் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து லைவ் சரி வரல. ம் பாய். திரும்ப வருவேன். வெயிட் பண்ணுங்க. எண்டு.